Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒரு நட்சத்திரம் இல்லை ஒரு திதி, இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து அதிக சக்தி வாய்ந்த ஒரு நல்ல ஒரு பவரான நிலைமையில இருக்கும்போது அந்த நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நூறு மடங்கு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தடை இருக்குது, அது நடக்கவே இல்லை, அது மன ரீதியாக பண ரீதியாக எதா வேணுமாலும் இருக்கட்டுமே. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தவற விடாதீங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக தான் நம்ம, ஏன்னா எவ்வளோ வீடியோக்கள் கொடுக்குறோம், ஒரு பயனுள்ள வீடியோவாக கொடுப்போம், நல்ல வீடியோவாக கொடுப்போம். பயமுறுத்துகிற மாதிரி வீடியோ போடவே கூடாது. ஏன்னா ஆரம்பத்தில் இருந்த நல்ல தகவலை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாலு பேர் என்ன ஒருத்தருக்காவது அந்த பலன் போய் சேரட்டுமே, அதுவே பெரிய புண்ணியம் இல்லையா? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க இருக்கக்கூடிய அதிசயம் என்ன? இப்போ அமாவாசைனால நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதியும் சனிக்கிழமை உங்களுக்கு வந்து முப்பதாம் தேதி ஃபுல்லாகவே வந்து அமாவாசை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் அமாவாசை இருக்கு. அதன் பிறகு பிரதம திதி ஆரம்பிக்கும். இப்போ அமாவாசைனாலே இங்கே பாருங்க, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து தான் இருப்பாங்க. அப்போ இந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கும் விருச்சக ராசியில சந்திர பகவான் வந்தாலும் நீச்சம் அடைஞ்சிருவார். சூரிய பகவான் இந்த இடத்துல சந்திர பகவான் இணைஞ்சு புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இதுல என்னங்க ஒரு விசேஷம் இருக்க போகுது அப்படின்னு கேட்டே அப்படின்னா, அன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா இது அமாவாசையிலேயே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா முதல் நாளே முப்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி முப்பது நிமிஷத்துல இது வந்து மதியம் ஆரம்பிச்சிடுது அனுசம். அப்ப இரவு தங்குறது எல்லாமே அமாவாசையில அனுச நட்சத்திரம் தான் தங்கி வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மறுநாள் இந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு நாலு புதன் ஓர வரும். ஆனா இந்த நேரம் பார்த்தா மூணு இருபத்தி மூணுக்கு அனுச நட்சத்திரம் முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதாவது புத பகவானுடைய ஓரையிலேயே சனி பகவான் வந்து அவர் முடிஞ்சு இங்க கேட்டை ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்க. இந்த நேரத்துல சில வழிமுறைகளை, அதாவது இதுல சிலவங்க தாந்திரிகமா சில மாந்திரிக பூஜைகள்லாம் செஞ்சு பலம் பெற பலம் சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரங்க. இதெல்லாம் எப்பயாவது ஒரு முறை தாங்க அமையும். அமாவாசை சந்திரன், அமாவாசை சூரியன், அமாவாசை சந்திர சூரியன் இணைஞ்ச புத பகவான்.
இருள் விலகி ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனி பகவான் நட்சத்திரம் இருள் கிரகம் தான் சனி பகவான். புத பகவான் கேட்டையோட நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியில தாங்க சூரியனும் சந்திரனும் புத பகவானும் அந்த ராசி மண்டலத்துல இருக்காங்க. சூரிய பகவான் ஒரு தலைமை பதவி கிடைக்கணும், கௌரவமா வாழணும் அப்படின்னா சூரிய பகவான் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் ஒரு ஜாதகருக்கு. சந்திர பகவான் இங்க நீச்சம் அடைஞ்சிருக்கார். மன குழப்பத்துல இருக்கிறவங்க, மன கஷ்டத்துல இருக்கிறவங்க, மன வேதனையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய கஷ்டம் வேதனை எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா விடிவு காலம் உண்டு. நீங்க என்ன செய்யணும் அதை மட்டும் நம்ம வீடியோல பார்க்கலாம், சரியா? இப்போ இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. அனுசமும் கேட்டையும் இணைஞ்சு, அதாவது அனுசம் முடிஞ்சு கேட்டை புதனுடைய ஓரையிலேயே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் புதன் சனி பகவான் ஓரையில, அதாவது புதனுடைய நட்சத்திரம் அஞ்சு டு ஆறு சனி ஓரையில போகும். அப்புறம் ஆறு டு ஏழு குரு பகவான் ஓரையில போகும். ஏழு டு எட்டு செவ்வாய் ஓரையில போகும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு ஓரையும் இந்த நட்சத்திரம் இயங்கக்கூடிய அந்த நாள் உங்களுக்கு தீர்வை கொடுக்க போகுது. இப்போ மூணு டு நாலு விட்டுருவோம். உங்களுடைய வழிபாடை எப்போ அப்படின்னா அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட். இப்போ உங்களுக்கு வந்து கடகராசி அன்பர்கள், நான் சொல்லக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த அஞ்சு டு ஆறு வழிமுறையை பண்ணுங்க. கடகராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள், விருச்சக ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள், இந்த அஞ்சு டு ஆறு மாலை சனி பகவான் ஓரையில கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கோவில்ல போய், உங்க ஊர் பக்கத்துல கோவில் கண்டிப்பா இருக்கும், அங்கே நவக்கிரகம் இருக்கும். சனி பகவானுக்கு எட்டு தீபம், நல்லெண்ணெய் தீபம் எட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க, எட்டு தீபம் விளக்கு ஏற்றி வைத்து ஒரு எள்ளு பாக்கெட்டு, கருப்பு எள்ளு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு போய்க்கிறோங்க. இல்லை கருப்பு எள்ளு உருண்டை மிட்டாய் கிடைச்சா அதை வாங்கிக்கிறோங்க. அதை அவருடைய பாதத்துல கொஞ்சமா, இல்லை பாதத்துல வைக்க முடியலனாலும் ஒரு சின்ன இலையிலையாவது ஒரு டப்பாவிலாவது வச்சிருங்க. எள்ளு மிட்டாயா இருந்தால் வச்சு நிவேதானம் பண்ணி வர்றவாளுக்கு கொடுக்கலாம். எல்லாரும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு இலையில ஒரு சின்ன பாத்திரத்துல வச்சீங்கன்னா கீழே வச்சா சிந்திடும். அதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கிறோங்க, பார்த்துக்கிறோங்க. எட்டு முறை சனி பகவானுக்காக நீங்க எட்டு முறை என்ன இருந்த நெக்கிலே சனி பகவான் நேரம் அவரை பார்த்தபடி இருந்த இடத்துலயே சுத்துங்க. நவக்கிரகத்தை சேர்த்து சுத்தணும்னு அவசியம் கிடையாது. சனி பகவானுக்காக இருந்த இடத்துல இருந்தே அப்படியே பிரதட்சமா சுத்தி எட்டு முறை சுத்தி வாங்க.
கண்டிப்பா எல்லா கோயிலும் விநாயகர் இருப்பார். ஒரு சூரத்தேங்காய் வாங்கிக்கிறங்க, ஒரு தேங்காய் வாங்கிக்கிறங்க. உங்க தலையை சுத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன்னா இப்ப சனி பகவான் உரையில உடல் ரீதியா பிரச்சனை இருக்கிறவங்க, பணத்தை கொடுத்துட்டு பணம் வாங்க முடியாதவங்க, பணத்துல இழுபறியா இருக்கிறது, கடன் பிரச்சனை, வீட்டுல பொருளாதார ரொம்ப தட்டுப்பாடு, வேலை இல்லை, இவங்கெல்லாம் வந்து இந்த ஓரையை பயன்படுத்திக்கிறது. அப்ப அந்த சூரிய தலையை சுத்திட்டு சூரியக்காயை வாசல்ல உடைச்சிட்டு முடிஞ்சது. இந்த அஞ்சு டு ஆறுக்குள்ள இதை நீங்க பண்ணி பாருங்க, மாற்றம் நிகழும். ஆறு டு ஏழு குரு பகவானுடைய ஓரை. குழந்தை பாக்கியம் இல்லைங்க, கல்யாணம் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது, புத்திர பாக்கியம் இல்லை, லோன்ல அதாவது ஒரு லோன் வாங்கணும், லோன் கிடைக்க மாட்டேங்குது, பண விஷயம் எதா இருந்தாலும் பரவாயில்ல, கடன் அதிகமாயிட்டே இருக்கு, குறையவே இல்லை, வீட்டுல லட்சுமி கடாட்சமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆறு டு ஏழு கோவிலுக்கு போங்க. முருகப்பெருமான் இல்லை சிவபெருமான் இல்லை நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானே எடுத்துக்கிறோங்க, இல்லை தட்சிணாமூர்த்தி எடுத்துக்கலாம். சரி, நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவான் நீங்க போய் மஞ்சள் கலர் ஒரு மீட்டர் வஸ்திரம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த வெள்ளை கடலை, கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதை முத நாளே ஊற வச்சு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில கோர்த்துக்கிறோங்க. இல்லையா இருபத்தி ஏழு தனியா பச்சையாவே இருந்தாலும் பரவாயில்ல, அதை தனித்தனியாவே நீங்க இருபத்தி ஏழு எண்ணிக்கை எப்படி எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்திலேயோ இல்லை ஒரு இலையிலையோ அவருக்கு பாதத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. பதினோரு தீபம் நெய் தீபமா இருக்கணும். நெய் என்னன்னா சும்மா உள்ள நெய்யெல்லாம் அந்த ஊத்திரக்கூடாது, தீப நெய்யெல்லாம். நம்ம சாப்பிடக்கூடிய நெய் நல்ல நெய்யா பசு நெய்யா இருந்தா அதை வாங்கி ஊத்துங்க. என்ன நல்ல நெய் கிடைக்கும் அப்படின்னா நல்ல நெய், செக்கு நல்ல நெய்யில கூட நீங்க பதினோரு அகல் தீபம் ஏத்துங்க. குரு பகவானுக்காக இருந்த இடத்துல இருந்து பதினோரு முறை சுத்துங்க. விநாயகர் பெருமான் நெக்ஸ்ட் அப்படியே விநாயகர் பெருமான் ஒரு தேங்காய் வாங்கிக்கிறங்க, தலையை சுத்தி உடைச்சிருங்க. இது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வந்து தன பிரச்சனை குழப்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஓரையில செய்யக்கூடிய வழிமுறைகள். ஏழு டு எட்டு செவ்வாய் கல்யாணங்க, திருமண விஷயத்துல தடை இருக்கு, பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, இடம் விற்க முடியல, இடம் வாங்குறோம், ஏதாவது சிக்கல் இருக்கு, உடல் ரீதியா ஏதாவது தொந்தரவுகள் உபதைகள் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கு, அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்படிப்பட்டவங்க இந்த ஏழு டு எட்டு செவ்வாய் உரையில நீங்க செய்யக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னா, துவரை வாங்கிக்கிறங்க, துவரை பருப்பு முழுசா வாங்கிருங்க. இல்லையா சிவப்பு வஸ்திரம் ஒரு மீட்டர் வாங்கிருங்க.
அது ந நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானுக்கு சாத்திட்டு துவரை எறிஞ்ச துவரை வந்து அவர் பாதத்தில் வச்சு ஏழு தீபம், நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், சுத்தமாக நெய் இருந்தால் பரவாயில்ல, இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டுப்பார். அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இது எவ்வளோ பேருக்கு தெரியுது அப்படின்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் என்ன தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லுவாங்க நாள் நட்சத்திரம் பாரு அப்படின்னு. நம்ம நாள் நட்சத்திரம் எப்படிப்பட்ட இதுன்னு பாருங்க. சூரியன் சந்திரன் சேர்க்கை, அமாவாசை சூரியன் அமாவாசை சந்திரன். உங்களுக்கு வந்து அமாவாசை முடிஞ்சு பிரதமையிலேயே உங்களுக்கு வந்து புதன் ஓரையிலேயே கேட்டை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இந்த கேட்டை நட்சத்திரம் அனுச நட்சத்திரமும் மூணு இருபத்தி மூணுக்கு தான் முடிவு சந்திச்சு முடிகிறது. அனுசம் முடிஞ்சு கேட்டை ஸ்டார்ட் ஆகுறது. ரொம்ப அற்புதமான ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.